கத்தர் உங்களை சகேல காரியங்களிலிருந்தும் வெளியே கொண்டு வருவார் யோசேப்பு படுகுளிலிருந்தும் சிறையிலிருந்தும் சதி திட்டங்களிலிருந்தும் கத்தர் வெளியே கொண்டு வந்தார் ஷத்ராக் மேஷக் அபத்னெகு என்பவர்களை எறிகிற ஏழு மடங்கு அக்னி சூழிலிருந்து கத்தர் வெளியே கொண்டு வந்தார் தானியல் சிங்க கிவியிலிருந்து கத்தர் வெளியே கொண்டு வந்தார் யோனா பெரிய மீனின் வயிற்றிலிருந்து கத்தர் வெளியே கொண்டு வந்தார் பேதரு சிறையிலிருந்து கத்தர் வெளியே கொண்டு வந்தார் லாசரு கல்லரிலிருந்து கத்தர் வெளியே கொண்டு வந்தார் பிரியமானவர்களே நீங்கள் காண்கிற சந்தித்து கொண்டிருக்கிற போராடி கொண்டிருக்கிற பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன் கத்தராகி இயேசு கிறிஸ்து இவர்களை போலவே உங்களையும் வெளியே கொண்டு வந்து இந்த உலகத்திற்கு சாட்சியாக வைப்பார் ஆமே விசுவாசத்தோடு இருங்கள் அற்புதத்தை காண்பீர்கள்